கடந்த 6ஆம் தேதி பிரிட்சோ அவர்களை இலங்கை கடற்படை கழுத்தில் சுட்டு அவர் இறந்ததற்கு பின்னால் போராட்டமாக மாறியது. 13ஆம் தேதி மத்திய அமைச்சர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரிலே போராட்டத்தை முடித்து கொண்டோம். 21ஆம் தேதி வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா ஸ்வராஜ், அதன் செயலாளர் ஜெய்சங்கர் அவர்களை டெல்லியிலே மீனவர் குழு சந்தித்து பேசினோம். இந்த வழக்குகள் விடயமாக ஒரு சரியான முடிவு எடுக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தினோம். பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நஷ்ட ஈடாக அந்த சுட்டு கோரிக்கை வைத்தோம். இலங்கையில் இருக்கிற 138, 39 படகு அதை விடுதலை செய்வதற்காக நாங்கள் கேட்டுக்கொண்டோம். இதெல்லாம் மீனவர்கள் தரப்பில் மிக ஒரு வற்புறுத்தலாக இது இருக்குகிறது என்பதை நாங்கள் மீண்டும் மீண்டும் சுஷ்மா ஸ்வராஜிடம் வலியுறுத்தினோம். அவர்கள் தந்த பதில்கள் எப்படி இருந்தது என்றால், மே மாதம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இலங்கை செல்வதாகவும் அதற்கு முன்னரே இந்த படகுகளை எல்லாம் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகிறது. கிட்டத்தட்ட எதிர்வரும் ஏப்ரல் மாதத்தின் இறுதிக்குள் இதெல்லாம் முடிந்துவிடும், படகுகள் கண்டிப்பாக விடுவிக்கப்படும் என்றார்கள். பாதிக்கப்பட்ட மீனவர் குடும்பத்துக்கு வேலைவாய்ப்பு உதவிகளும் செய்வதாக உறுதி கூறினார்கள். ஆனாலும் 21ஆம் தேதி 10 மீனவர்கள் ஒரு படகு கைது செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 16 மீனவர்களும் 2 படகுகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறது. பேச்சுவார்த்தையின் ஊடாக இது போன்ற இலங்கையினுடைய நடவடிக்கைகள் இந்திய அரசினுடைய மீனவர்களோடு பேசுவது போன்று கண்டிப்பு இலங்கையிடம் இருக்குகிறதா என்பதை இன்றைக்கு மீனவர்களிடத்திலே ஒரு சந்தேகத்தை கிளப்பியிருக்கிறது. தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் போது இந்திய இலங்கை மீனவர் பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, இந்திய இலங்கை அரசு பேச்சுவார்த்தையாக இருந்தாலும் சரி, இந்திய அரசோடு மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் சரி, எப்போதும் இவர்கள் கைது செய்யும் நடவடிக்கையை குறைப்பதாகவோ அதை விட்டு வைப்பதாகவோ இல்லை. இது மீனவர்களிடத்திலே இலங்கை இந்திய உறவிலே இருக்கிற உறவு முறையை காட்டவில்லை, இருக்கிற விரிசலையே காட்டுகிறது என்பதை தற்போது மீனவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அது மீனவர்களிடத்திலே மிக கவலை அளிக்கிறது. இது எங்களுக்கு மிக பேச்சுவார்த்தைக்கு செல்பவர்களுக்கு இது ஒரு சந்தேகத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்குகிறது என்பதை மீனவர் சார்பாக நான் கூறிக்கொள்கிறேன்.